19th century ஆரம்பத்தில் பிரிட்டன் இந்த உலகத்திலே the most powerful and the most richest கண்ட்ரியா இருந்தது. ஆக்ஸ்ஃபாம் ரிப்போர்ட் படி இந்தியா கிட்ட இருந்து மட்டுமே பிரிட்டன் கிட்டத்தட்ட $64 ட்ரில்லியன் அந்த காலத்திலேயே வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இந்தியாவோட ஜிடிபி அப்படின்றது $3 ட்ரில்லியன் அப்படின்றப்போ அதை விட 18 மடங்கு அந்த காலத்திலே பிரிட்டன் நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. பட் கர்மா is boomerang அப்படின்ற மாதிரி உலகம் ஃபுல்லா கொள்ளையடிச்ச பிரிட்டிஷ் கிட்ட இருந்து ஒருத்தர் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ இன்னைக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்த பிரிட்டன் எப்படி இந்த அளவுக்கு கீழே வந்திருக்காங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to PeoplePower, welcome to the channel. நான் உங்க பிரபு. ஸோ பை 1850s Britain அவங்களோட பீக் பவர்ல இருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா இன்னைக்கு இருக்க உலகத்துல கிட்டத்தட்ட 50 நாடுகள் பிரிட்டனோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. கூடவே பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு கீழே அந்த காலகட்டங்களில் 400 மில்லியன் பீப்புள் அவங்களுக்கு கீழே இருந்தாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அது போக உலகத்துல நடக்கிற முக்காவாசி மேனுஃபேக்சரிங், அதாவது எந்த அளவுக்குன்னா 32% ஆஃப் மேனுஃபேக்சரிங் அன்னைக்கு பிரிட்டன்ல மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் இந்தியா போன்ற காலனிஸ். இந்தியா போன்ற கண்ட்ரியில இருந்துட்டு இவங்க ரா மெட்டீரியல்ஸை எடுத்து அதை சீப்பா லண்டனுக்கு அனுப்பி அங்க அதை வந்து ஃபினிஷ்டு ப்ராடக்டா மாத்தி அதை உலக சந்தையில வித்துட்டு இருந்தாங்க. இதனால பிரிட்டனுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட ப்ராஃபிட்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. இப்படி வர்ற ப்ராஃபிட்ஸ் எல்லாத்தையும் பிரிட்டன் வந்துட்டு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆகவும் லோன்ஸ் ஆகவும் செக்யூரிட்டிஸ் ஆகவும் பாண்ட்ஸ் ஆகவும் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இதுவுமே பிரிட்டனுக்கு வந்துட்டு அதிக அளவுல வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் தந்துட்டு இருந்தது. இப்போ பிரிட்டன் ஒன்ன மறந்துட்டாங்க. அதாவது இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி வித்ததுனால தான் வந்துட்டு அவங்களுக்கு இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வர்றதுக்கு காரணம் அப்படின்றத மறந்துட்டு அவங்க இந்த இன்ட்ரெஸ்ட் மூலியமா வர்ற காசுல ரொம்ப குறியாயிட்டாங்க. ஸோ அதனால ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்பா இருந்த பிரிட்டன் அப்படியே தன்னை தானே மெதுவா ஒரு உலக பேங்கரா மாத்திக்கிச்சு. அதாவது லண்டன் தான் அந்த காலகட்டங்களில் வேர்ல்டுக்கு பேங்கா மாறுச்சு. அன்னைக்கு இருந்த லண்டன் கரன்சியோட வேல்யூ அப்படின்றது தங்கத்துக்கு நிகரானதா கன்சிடர் பண்ணப்பட்டது. உலகத்துல நீங்க எங்க ட்ரேட் பண்ணாலும் லண்டன்ல அது கிளியர் ஆனா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பேமெண்ட் வந்து சேரும் அப்படின்ற அளவுக்கு பிரிட்டன் அந்த காலத்துல செல்வ செழிப்பா ரொம்பவே பவர்ஃபுல்லா இருந்தாங்க. ஆனா அப்படி இருந்த பிரிட்டனுக்கு முதல் அடியா ஒண்ணு விழுந்தது. அதுதான் World War 1. 1914ல World War 1 ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி பை 1913 பிரிட்டனோட ஜிடிபி அப்படின்றது வந்துட்டு $2.5 மில்லியன் இருந்தது. பட் ஆனா எல்லாருமே என்ன யோசிச்சாங்க அப்படின்னா இந்த வேர்ல்டு வார் அப்படின்றது, அதுவும் எஸ்பெஷலி பிரிட்டன் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா இந்த வேர்ல்டு வார்ன்றது கிறிஸ்மஸ் டைம்குள்ள முடிஞ்சிடும். அதே மாதிரி அங்கிருந்த எக்கனாமிஸ்ட்டுமே வந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா இப்படி உலகத்துல இருக்க எல்லா நாடுகளும் சண்டை போட்டா பெரிய எக்கனாமிக் கொலாப்ஸ் ஆகும், ஸோ அதனால இந்த வார்ன்றது வேகமா முடிஞ்சிடும் நம்புறாங்க. பட் ஆனா இல்ல, இந்த வார்ன்றது மனிதர்களே பாத்திராத ஒரு புது வகையான வாரா இருந்தது. ஏன்னா இந்த வாரில தான் ஃபர்ஸ்ட் டைம் டேங்க், மிசைல்ஸ், ஏரோப்ளேன்னு சொல்லி எல்லாத்தையுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படின்றப்போ பிரிட்டனுக்கு அவங்களுக்கு புல்லட்ஸ், கன்ஸ்ன்னு சொல்லி நிறைய தேவைப்பட்டது. பட் இப்ப திரும்பி பார்த்தா பிரிட்டன் அவங்களோட ஃபேக்டரிஸை மாடர்னைஸ் பண்ணல. அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்தது. இப்ப பிரிட்டனுக்கு இந்த வெப்பன்ஸ் எல்லாமே தேவை. அந்த காலகட்டங்களில் அதை தரக்கூடிய இருந்த ஒரே நாடு யூஎஸ் மட்டும்தான். பட் அன்னைக்குமே யூஎஸ் வந்து பிரிட்டன் கிட்ட ஒரு கடன்கார நாடாக தான் இருந்தது.
ஸோ இப்போ பிரிட்டன் அமெரிக்காவை வந்து அப்ரோச் பண்றாங்க. அவங்க கையில இருந்த காசெல்லாம் கொடுத்து வந்து அங்கிருந்து வெப்பன்ஸ் வாங்குறாங்க. பட் ஆனா இந்த போரோட தீவிரத்தினால, அந்த போர் உலகமே பாத்திராத ஒரு போர்ன்றதுனால இந்த காசு ரொம்பவே வேகமா காலியாக ஆரம்பிக்குது. இப்ப பிரிட்டனும் வேற வழி இல்லாம அவங்க கிட்ட இருந்த கோல்டை கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு கொடுத்து அதுக்காண்டி வெப்பன்ஸ் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. பட் ஆனா அதுவுமே பை 1915 காலியா போயிடுது. இப்போ 1915ல பிரிட்டன் பண்ண விஷயம்ன்றது இந்த உலகத்திலே ஒரு பெரிய ஷாக்கிங் விஷயம். அதாவது உலகத்திலே அது வரைக்கும் யாரும் வாங்கிராத கடனா பிரிட்டன் அன்னைக்கு $5 ட்ரில்லியன் வந்துட்டு அந்த காலத்திலே வந்துட்டு யூஎஸ் கிட்ட இருந்து பிரிட்டன் கடன் வாங்கினாங்க. பட் ஆனா இந்த காசுமே அடுத்த சில மாசங்கள்ல தீர்ந்து போச்சு. பை 1915ஓட எண்டில் பிரிட்டன் கையில திருப்பி காசு இல்லை. இப்போ தான் ஏறி நின்றுகிட்டு இருந்த சேரை தட்டி விட்ட மாதிரி அமெரிக்கா பிரிட்டனுக்கு கீழே இருந்த சேரை தட்டி விட்டாங்க. அதாவது இனிமேல் பிரிட்டன் கொடுக்குற செக்யூரிட்டிஸோ பாண்ட்ஸையோ வச்சு காசு தரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டை வந்து பாஸ் பண்ணிடுறாங்க. இப்போ பிரிட்டன் கையில இருக்கிறதோ கொஞ்சம் காசு, இன்னும் 2-3 வாரங்களுக்கு மட்டுமே வந்துட்டு அவங்களால வந்து சண்டை போட முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிறப்பதான் திடுக்குன்னு வந்ததுல வாழ்வு அப்படின்ற மாதிரி சும்மா இருந்த அமெரிக்காவை ஜெர்மன் வந்துட்டு அட்டாக் பண்ண, அதனால அமெரிக்கா அந்த போர்ல இறங்கிடுது. ஸோ இப்போ பிரிட்டனோட சேர்ந்து அமெரிக்காவும் சண்டை போட்டு அந்த வாரில் பிரிட்டன் ஜெயிச்சிடுறாங்க. பட் ஆனா இந்த வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அமெரிக்கா பிரிட்டனுக்கு கடன்காரனா இருந்தாங்க. பட் ஆனா இந்த வார் முடிகிறப்ப பிரிட்டன் அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட $4.5 மில்லியன் கடன்ல போய் மாட்டிக்கிச்சு. ஸோ அமெரிக்கன் கம்பெனிஸ் எல்லாத்துலேயும் பிரிட்டிஷ் நிறையவே இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுலேருந்து அவங்க ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அந்த ப்ராஃபிட் எல்லாமே அப்படியே அமெரிக்காவுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் பிரிட்டன் போயிட்டாங்க. அது போக ஆல்ரெடி இந்த போரோட கடன் வேற இருக்கு, இதை வேற அமெரிக்கா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் பிரிட்டன்னால கொடுக்க முடியல. இதை கொடுக்க முடியல அப்படின்னு பை 1934 அமெரிக்கால வந்துட்டு ஒரு சட்டம் போடுறாங்க, இனிமேல் பிரிட்டனோட யாரும் ட்ரேட் பண்ணக்கூடாது, அப்படி ட்ரேட் பண்றவங்க அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் போடுறாங்க. ஏன்னா பிரிட்டன் வாங்கின கடனை கொடுக்கல அப்படின்னு. சரி, எப்படியோ அதுல இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு பிரிட்டன் யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல அவங்களுக்கு அடுத்த பெரிய அடி, அதுதான் World War II. 1940ல World War II ஆரம்பிக்குது. ஆரம்பிச்ச வேகத்துல ஜெர்மனி யூரோப்ல இருக்க எல்லா நாட்டையுமே வந்து கேப்சர் பண்ணாங்க. அதுவும் பிரான்ஸ் வெறும் 6 வாரத்துல ஜெர்மனால பிடிக்கப்பட்டது. இப்ப மிஞ்சி நிற்கிறது வெறும் பிரிட்டன் மட்டும்தான். பட் ஒன்ஸ் அகைன் பிரிட்டனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அவங்க கிட்ட தேவையான அளவுக்கு வெப்பன்ஸோ ஆயுதங்களோ இல்லை. ஸோ திருப்பி வேற யார்கிட்ட கேட்கறது? அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் கேட்க முடியும். இப்ப அமெரிக்கா கிட்ட போறாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு கடன் வேற, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அதுவும் இல்லாம அமெரிக்கா அப்போ ஒரு பாலிசி வச்சிருந்தாங்க, அதுதான் கேஷ் அண்ட் கேரி. அதாவது யாரு வேணாலும் எங்க கிட்ட வந்து பொருள் வாங்கிக்கலாம், ஆனா கையில காசு வாயில வடை அப்படின்ற மாதிரி. பிளஸ் அந்த பொருளை நீங்களே வந்து எடுத்துட்டும் போய்க்கணும் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா ஒரு சட்டம் வச்சிருந்தாங்க. பிரிட்டன் வேற வழி இல்லாம தன் கையில இருந்த காசு எல்லாத்தையும் டாலர்ஸை கன்வெர்ட் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்து வெப்பன் வாங்க ஆரம்பிச்சாங்க. பட் அதுவுமே கொஞ்சம் காலங்கள்ல தீர்ந்து போயிடுச்சு. ஸோ திருப்பி வேற வழி இல்லாம பிரிட்டன் தனது கோல்டை வந்துட்டு அமெரிக்காவுக்கு விற்க ஆரம்பிச்சாங்க. இன்ஃபேக்ட் பை 1940 உலகத்தில் நடந்த one of the largest gold transfer அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிரிட்டன் அவங்களோட வார்ஷிப்ஸ் ஃபுல்லா இங்க இருக்கிற தங்கத்தை நிரப்பி அமெரிக்காவுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் வந்துட்டு அந்த காலத்துல யூபோட்ல மாட்டக்கூடாது அப்படின்றதுனால பிரிட்டன் அவங்களோட ஃபாஸ்டஸ்ட் ஷிப்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு முக்கியமான கப்பல் HMS Emerald. அந்த கப்பல்ல மட்டும் அன்னைக்கு தேதிக்கு கிட்டத்தட்ட 1.40 பில்லியன் காசு அப்படின்றது வந்துட்டு அந்த கப்பல்ல இருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டது. ஸோ இந்த தங்கம் எல்லாத்தையும் வந்து பிரிட்டன் பேங்க் ஆஃப் கனடால வந்து வச்சாங்க. அங்கிருந்து வந்துட்டு அதை பவுன்ஸா மாற்றி அமெரிக்கா கிட்ட வந்து வெப்பன்ஸை வாங்கிட்டு இருந்தாங்க. பட் ஒரு சைடு ஜெர்மன் பிரிட்டன் மேல பாம்பு போட்டு அவங்க பில்டிங்ஸை நொறுக்கிட்டு இருந்தா, அமெரிக்கா சைலண்டா பிரிட்டனை அவங்களோட காசை உறிஞ்சி எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ கொஞ்ச காலகட்டங்களில் இந்த கேஷ் அண்ட் கேரி அப்படின்ற மாடலை வந்துட்டு அமெரிக்கா லெண்ட் அண்ட் லீஸ் அப்படின்னு வந்து மாத்தினாங்க. ஏன்னா பிரிட்டனோட தேவை அந்த அளவுக்கு அதிகமாகிட்டே போயிட்டு இருந்தது. ஏன்னா பிரிட்டன் மட்டும்தான் இப்போ தனி நாடு ஜெர்மனிக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருந்தது. இந்த ரெண்டு உலக போர்லையுமே பார்த்தோம்னா அமெரிக்கா ஆரம்பத்துல ரொம்பவே நியூட்ரலா தான் இருந்தாங்க. இந்த வார்க்குள்ள அமெரிக்கா வரவே இல்லை. அதுதான் அவங்களோட பெரிய அட்வான்டேஜா மாறுச்சு. அதே மாதிரி ரெண்டாவது உலக போர்லையும் அமெரிக்கா இது ஆரம்பிக்கிறப்ப எந்த ஒரு சைட்லயும் இல்லை, அவங்க நியூட்ரலா தான் இருந்தாங்க. ஸோ இப்போ போடப்பட்ட லெண்ட் அண்ட் லீஸ் அப்படின்றது பிரிட்டனை இன்னும் வந்து அப்படியே உடைச்சிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த அக்ரிமெண்ட் படி அமெரிக்கா அவங்கள ரொம்ப பெருந்தன்மையா உலகத்துக்கு காட்டிக்கிட்டாலும் அதுக்குள்ள இருந்த கிளாசஸ் வந்து அந்த மாதிரி இருந்தது. அந்த லெண்ட் அண்ட் லீஸ் படி என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு பிரிட்டிஷ் தனது நேவல் பேஸ்களை வந்து அமெரிக்காவுக்கு வந்து தரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு 99 இயர் லீஸ் வந்து விடணும், அதுபடி வந்துட்டு அமெரிக்கா நேவி வந்துட்டு அந்த நேவல் பேசஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். இதுக்கு பதிலாக அமெரிக்கா அவங்களுக்கு ஒரு 50 கப்பல் தரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த 50 கப்பலுமே வந்து பார்த்தோம்னா ஒரு World War 1 டைம்ல யூஸ் பண்ணப்பட்ட ஒரு பழைய கப்பல். பட் பிரிட்டன்னால இதை வந்து தடுக்க முடியல, வேற வழி இல்லை. ஏன்னா தேவைகள் அவங்களுக்கு இருந்தது. ஸோ ஒரு ஒரு தடவையும் பிரிட்டன்ல இருந்து அவங்களோட அரசியல்வாதிகளோ இல்லை தூதர்களோ யாரோ அங்கே போய் பேசி கடன் கேட்கும் போது அமெரிக்கா அவங்கள ஒட்டு மொத்தமா உறிஞ்சி எடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ வேற வழியே இல்லாம அந்த டைம்ல திருப்பி பிரிட்டன் அமெரிக்கா கிட்ட ஒரு $3.5 பில்லியன் அந்த காலத்திலே வந்துட்டு இன்னொரு கடனையும் வாங்குறாங்க, இந்த போர்ல எப்படியாவது வந்து ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக. இது கூடவே அந்த லெண்ட் அண்ட் லீஸ்ல இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, பிரிட்டனோட காலனி கிட்ட ட்ரேட் பண்றதுக்கு அமெரிக்காவுக்கு பெர்மிஷன் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. வேற வழி இல்லாம பிரிட்டன் அதுக்கும் ஒத்துக்கிட்டு தான் ஆகிறாங்க. இப்படி ஒரு கட்டத்துல தன் கிட்ட இருந்து எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்து அமெரிக்கா கிட்ட வேற என்ன கொடுத்து காசு கேட்கறதுன்னு தெரியல. வேற வழி இல்லாம பிரிட்டன் பினான்சியலா வந்து வீக்கா இருந்தாலும் சயின்டிபிக்கலி அந்த காலத்துல அட்வான்ஸ்டா இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்த சயின்டிபிக் டெவலப்மெண்ட்ஸ் லைக் வந்துட்டு நைட் டைம்ல ஃப்ளைட்டை கண்டுபிடிக்கிற ரேடார்ஸு, நியூக்ளியர் டெக்னாலஜிஸ், இந்த மாதிரி பாம்போட டிசைன்ஸு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு அமெரிக்காட்ட போய் பிரிட்டன் வந்து சரண்டர் பண்றாங்க. அன்னைக்கு சயின்டிபிக் அட்வான்ஸ்மெண்ட்ல பின்னாடி இருந்த அமெரிக்கா இது எல்லாமே வாங்கி அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் முன்னாடி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி பிரிட்டன் தன் கிட்ட இருந்த ஒரு ஒரு விஷயத்தையும் அடகு வச்சு அமெரிக்கா கிட்ட இருந்து காசு வாங்கி ஒரு பெரிய கடன்கார நாடா மாறிடுச்சு. ஒன்ஸ் அகைன் ஜெர்மனி வந்துட்டு யூபோட் வந்துட்டு அமெரிக்கன் ஷிப்பை சிங்க் பண்ண, அதனால அமெரிக்கா திருப்பி ரெண்டாவது வேர்ல்டு வார்ல வருது. திருப்பி ரெண்டாவது வேர்ல்டு வார்ல பிரிட்டன் அண்ட் அமெரிக்கா வந்து சேர்ந்து ஜெயிக்கிறாங்க. உலகத்துக்கே பிரிட்டன் அண்ட் அமெரிக்கா பெரிய நட்பு நாடு, ஒன்னா நின்று ரெண்டு உலக போர்ல சண்டை போட்ட நாடு அப்படின்லாம் வந்து காட்டப்பட்டாலும் உண்மை அமெரிக்கா ஒரு முடிவுல தான் இருந்தாங்க. இந்த வார் முடிஞ்சு வரும்போது பிரிட்டன்ன்ற ஒரு நாடை விட அமெரிக்கா தான் இந்த உலகத்தோட சூப்பர் பவரா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. அதுதான் அமெரிக்காவும் பண்ணாங்க. ஏன்னா பிரிட்டன் கிட்ட இப்ப எதுவுமே இல்லை.
அன்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்தோட கடல்ல கட்டுப்பாட்டில் வச்சிருந்த ராயல் நேவி அதுக்கடுத்து அது அப்படியே யூஎஸ் கிட்ட சரண்டர் பண்ணாங்க. உலகத்துக்கே பேங்கா இருந்த லண்டன் அந்த கட்டுப்பாட்டை வந்து அப்படியே திருப்பி அமெரிக்கா கிட்ட கொடுத்தது. அன்னையிலேருந்து நியூயார்க் தான் இந்த உலகத்துக்கே ஃபினான்ஷியல் கேபிட்டலாக மாறுச்சு. பட் ஆனால் பிரிட்டனோட சரிவு அப்படின்றது இந்த ரெண்டு போரோட மட்டும் நிற்காம இதுக்கடுத்துமே தொடர்ந்தது. அதை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட்ட சொல்லுங்க. Thanks for வாட்சிங். PeoplePower always.